நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி சிங்கராஜபுரத்தில் 12 ஆண்டுகளுக்கு பின்பு நடந்த ஐயப்பனின் மண்டல பூஜை. தேனி மாவட்டம் சிங்கராஜபுரம் கிராமத்தில் 12 வருடங்களுக்கு பின்பு மண்டல பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இப்பகுதியில் உள்ள ஆண்கள் அதிகமாக வெளியூர்களில் சென்று சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து வந்த நிலையில் இம்முறை சிங்கராஜபுரம் கிராமத்தில் அதிகமான மக்கள் மாலை அணிவித்த காரணத்தினால் சுமார் 12 வருடங்களுக்கு பின்பு திருவிழா போன்று காட்சியளித்தது. மண்டல பூஜை வெகு விமர்சையாக வான வேடிக்கை கொட்டு முழக்கத்துடன் திருவிழா போன்று நடைபெற்றது. சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருந்து ஐயப்பனின் திருவுருவ படத்தை சப்பரத்தில் வைத்து வண்ண பூக்கள் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிங்கராஜபுரம் முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர். முன்னதாக ஐயப்ப பக்தர்கள் ஆசிரமத்தில் ஐயப்பனுக்கு சரணகோஷம் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள், ஆண்கள், பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கலந்து கொண்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டு இறுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது.